ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. பாண்டிச்சேரியிலேருந்து ஜோதிடர் முருகன். சஷ்டாசகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிடத்தில் நிறைய விதிகள் சொல்ல முடியாது, தவறுதலாக புரிந்து கொண்டு தவறுதலாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இடம்தான் சஷ்டாசகம். அதை விளக்குவதற்காக தான் இந்த பதிவு. பாகம் 26. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மிருகசீரிசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் மட்டும்தான். இந்த இடத்துல தான் சந்திரன் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் இங்கே தான் இருப்பார். இது ரிஷபராசி. இந்த இடம் வந்து ரிஷபராசி. ரிஷபராசி சந்திரன் இங்கே தான் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது எடுக்கக்கூடிய ஜாதகம் விசாகம், சுவாதி, சித்திரை இந்த 3 நட்சத்திரம் தான் கவனமாக பார்க்கணும். இந்த நட்சத்திரத்துக்கு இதுதான் 6 8 வரும். இந்த இடத்துல உள்ள 6 8 வந்து வேதையை தராது, பிரச்சனையை தராது, சசாசத்தை தராது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இந்த இடத்துல மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம் இருக்கும். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், 6 8 தான் வரும். அதில் இந்த மாற்று கருத்தே இல்லை. அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மட்டும்தான் 6 8 வேலை செய்யும். ஆனால் பொருத்தம் பார்க்கும்போது 6 8 வந்து இந்த இடத்தில் உள்ளது மட்டும்தான் வேதையாக வேலை செய்யும். சசாசகம் வேதையாக மாறும். அதை கண்டுபிடிக்கிற ரகசியம்தான் இது. சரி, இந்த நட்சத்திரத்துக்கு பூரா இந்த நட்சத்திரம் பூரா எடுக்கலாம்னா அங்கேயும் பிரிவாக பிரியுது. எப்படி பிரியுதுன்னு கேட்டிங்கன்னா, ரஜ்ஜுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ஓகேங்களா? இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் சொன்னால் இப்போ ஒரு கலர் எழுதியிருக்கோம் பாருங்க, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அது சூரியனுடைய நட்சத்திரம். சந்திரன் சிவப்பு கலரில் இருக்காரா? ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். உங்களுக்கு தெளிவாக தெரியுன்றக்காக கலர் கலராக மாற்றி போட்டிருக்கோம். அந்த லைனை பூரா அப்படியே எடுத்துக்கணும். அந்த நட்சத்திரங்கள் பூரா இந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால மேலே கிரகம்னு போட்டு எழுதிட்டு நட்சத்திரம் இந்த பக்கம் கொடுத்துருக்கோம். இது கிரகங்கள், இது நட்சத்திரங்கள். இந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் இந்த வரிசையில் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ரஜ்ஜுன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் என்ன கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், பச்சை கலரில் கொடுத்துருக்கோமா? அதே பச்சை கலர் குரு. இப்போ சூரியன் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்தையும் போட்டிங்கன்னா ரஜ்ஜு இல்லைன்னு சாஃப்ட்வேரில் இருக்கும். ஆனால் புனர்பூச நட்சத்திரம் இங்கே வரும்.
விசாக நட்சத்திரம் இந்த இடத்துல 2 இடத்துல வரும். இங்கே ஏற்கனவே எழுதியிருக்கோம் பாருங்கள், 1 2 3 4. புரட்டாதி நட்சத்திரம் இந்த 2 கட்டத்தில் வரும். ஆனால் அந்த 3 நட்சத்திரத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு விசாகம் 1 2 3 மட்டும்தான் 6 8 வரும். விசாகம் 4ஆம் பாதம் வராது. இது விருச்சக ராசியில் வந்துடும். இதை பிரிக்கணும் முதல்ல. கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு விசாகம் 4ஆம் பாதம் வந்து 6 8 வரும்னு சொல்லி போன பதிவில் பார்த்தோம். மேச ராசிக்காரங்களுக்கு வரும் அப்படின்ட்டு. அதில் 1 2 3 பாதம் வந்தால் 7ஆவதாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இங்கே கார்த்திகை 2 3 4 பாதத்துக்கு விசாகம் 1 2 3 பாதம் 6 8 வந்து சஷ்டாசகமாக வேலை செய்யும். இது மட்டும்தான் எடுக்கக்கூடாது. அப்படின்னா விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம் அப்போ கூட சந்திரன் தான் இருப்பார். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசாக நட்சத்திரத்தில் ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகு இருந்தாருன்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது. இதுதான் ட்விஸ்ட்டு, கடைசியாக மாறுறது. கிரகம் இல்லைன்னா குரு எடுக்கக்கூடாது. ஆனால் கிரகம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் முதல் பக்கத்தில் ராசின்னு இருக்கும், இரண்டாம் பக்கத்தில் அம்சம்னு இருக்கும், மூணாவது கிரக பாதசாரம் போட்டிருப்பாங்க. அதில் பார்க்குறீங்கன்னா தெரியும் எந்த கிரகம் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை எடுத்துட்டு அந்த நட்சத்திரத்துக்கு இது சஷ்டாசகமாகவும் வேதையாகவும் வேலை செய்யுன்றதை கண்டுபிடிச்சி அதை எடுத்து தனியாக பிரிச்சுட்டிங்கன்னா ஜாதகத்தில் பலன் எடுப்பது ஈஸி. பொருத்தம் பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதனுடைய நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. விசாகம் 1 2 3 புதன் இருந்தாருன்னா ஆயிலே கேட்ட ரேவதி நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிரச்சனை கொடுத்துருன்னு வந்துடும். அப்போ இப்படி பிரித்து பிரித்து பார்க்கணும். பிரிக்காமல் மொட்டையாக வந்து என்ன செஞ்சிருவாங்க, மொட்டையாக மொத்தமாக எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வந்துடும். சரி, இப்போ இந்த விளக்கத்துக்கு வந்துடுவோம். கார்த்திகை 2 3 4 பாதத்துக்கு 1 2 3 பாதம் விசாகம் நட்சத்திரங்கள் வேதியா செய்யும். நேரடியாக விசாக நட்சத்திரம் கிடையாது, நல்லா கவனிக்கணும். அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் தான். அங்கே பாருங்கள், சிவப்பு கலர் எழுதிக்கோமா, சிவப்பு கலர் எழுதிக்கோமா. இது வந்து சுவாதி நட்சத்திரம் வந்து ராகுடைய நட்சத்திரம். அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் ராகு இருப்பதால் ராகு வந்து அதில் எடுத்துக்கிறாரு. திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்தீங்கன்னா வேதையாக வேலை செய்யும். அந்த நட்சத்திரத்தில் இப்போ உதாரணத்துக்கு ராகு அங்கே இல்லை வச்சுக்கோங்க, சுவாதியில் இப்போ செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரக பாசாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாதியில் செவ்வாய் இருந்தால் நல்லா கவனிக்கணும், மிருகசீரிஷ சித்திரை அவற்றை எடுக்கக்கூடாது. இதுதான் சூட்சுமம். மேலே பார்க்கறது இங்கே தெரியும், இங்கேருந்து என்னீங்கன்னா 6 வரும், இங்கே வந்து 8 வரும். இது வந்து காரிய ரூபம். அதுக்கு காரணம் வேணும், சூட்சுமம் வேணும், அதுதான் பார்க்கறது. ஓகேங்களா? சரி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சித்திரை 3 4 மட்டும்தான் வேதை, 6 8 வரும். நீங்கள் வேணால் ஒரு ஜாதகம் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களோட நட்சத்திரம் எதுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு 6 8 எந்த சந்திரன் இருந்தால் அந்த இது என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பிரித்து பார்த்து எடுத்து செய்யணும். ஓகேங்களா? சரி, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 2 3 4 பாதத்துக்கு விசாகம் 1 2 3 பாதங்கள் வேதையாகவும், ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சுவாதி 1 2 3 4 பாதங்கள் அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது வேதையாகவும், மிருகசீரிடம் 1 2 3 பாதத்துக்கு சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள் வேதையாகவும், சித்திரை 1 2 பாதம் வேதை வேலை செய்யாது. இது 5 9 என்ற நிலையில் வந்துவிடும். இங்கேருந்து என்னங்கன்னா 5 வரும், இங்கேருந்து என்ன 9 வரும், அவ்வளோதான். இதுதான் சஷ்டாசனம் பார்க்குற முறையும் அந்த சஷ்டாசனத்தில் உள்ள வேதைன்ற ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பதையும் கண்டுபிடிக்கும் முறை. ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து நீங்கள் திருமணம் செய்தால், கீழே ஒரு வரி எழுதியிருக்கும் பாருங்க, பிரச்சனை கொடுக்கும் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் அந்த நட்சத்திரத்தை தவிர்த்தால் பிரச்சனை கொடுக்கும் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தையும் நட்சத்திரத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. பிரச்சனை கொடுக்கும் நட்சத்திரம், இது ஒரு நட்சத்திரம், இது வரைக்கும் நிப்பாட்டிக்கோங்க. அந்த நட்சத்திரம் ஒரு கிரகம் இருக்கு, என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ இந்த கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உள்ள கிரகம் அந்த நட்சத்திரத்தை தவிர்த்தால் வாழ்க்கை சுபிட்சம் உண்டாகும். பாத்தீங்களா? பிரச்சனை கொடுக்கும் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் நட்சத்திரத்தை தவிர்த்தால் வாழ்க்கை சுபிட்சம் உண்டாகும். அப்ப இப்போ உதாரணத்துக்கு திரும்ப ஒரு தடவை சொல்றேன். ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தார்னா அவருக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படி நேரடியாக நம்ம பார்க்கின்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் கிரகப்பாதசாரம்ன்ற பக்கத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் தான் கிரகம் தெரியல, ஒரு கிரகம் இருக்கான்னு முதல்ல பாருங்கள். இருந்துச்சுன்னா அந்த பக்கத்தை பாருங்கள். அந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது என்ன கிரகம் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்த பிறகு சூரியன் இருந்தால் கார்த்திகை உத்திரம் உத்திராடமும், சந்திரன் இருந்தால் ரோஹிணி அஸ்தம் திருவோணம், செவ்வாய் இருந்தால் மிருகசீரம் சித்திரை அவிட்டம், புதன் இருந்தால் ஆயில்யம் கேட்டை ரேவதி, குரு இருந்தால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, சுக்கிரன் இருந்தால் பரணி பூரம் பூராடம், சனி இருந்தால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி, ராகு இருந்தால் திருவாதிரை சுவாதி சதயம், கேது இருந்தால் அஸ்வினி மகம் மூலம். இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து நல்லா கவனிக்கணும். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் தவிர்த்துறாதீங்க. இந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் என்ன கிரகமோ அதை எடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லிட்டே போயிடலாம். சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இவர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இந்த நீங்கள் வச்சிருக்க ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகருடைய மூணாவது பக்கத்தில் கிரக பாதசாரத்தில் சுக்கிரன் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தால், அப்போ சுக்கிரனுக்கு நேரம் என்ன போட்டிருக்கோம்? பரணி பூரம் பூராடம் போட்டிருக்கோமா? அப்போ இந்த நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரம் 10 பொருத்தம் 10ஆக இருந்தாலும் பத்தாமல் போய் விவாகரத்து முடிஞ்சிடும்ன்றதுனால தான் பிரச்சனை கொடுக்கும் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் நட்சத்திரத்தை தவிர்த்தால் வாழ்க்கை சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சஷ்டாஷ்டகத்தை பற்றி இப்போ ரிஷப ராசிக்கு பார்த்துருக்கோம். நாளை மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இது போன்ற உங்கள் ஜாதகங்கள் பொருத்தம் பார்க்கவும், திருமணம் எப்பொழுது நடக்கும் பார்ப்பதற்கும் என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். கால் பண்ணுறத விட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய கால்ஸ் வந்தால் எடுக்க முடியாது, அதனால். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன். நன்றி, வணக்கம்.